Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். நம்ம சொன்னால் என்ன சொன்னால் சிம்பிளாகவே சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நமக்கு அஞ்சாம் நம்பர் வரும், வராமல் போகாது, கண்டிப்பாக வரும். இந்த இடத்துல நமக்கு வந்து எனக்கு கிடச்ச நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. எனக்கு நாலாம் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சதுக்கு வேறு எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஏன்னா மற்ற கம்பெனி மாதிரி வந்து ஒரு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது இவங்க வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மற்ற கம்பெனி மாதிரி ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக ஆட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவாங்கன்னா கண்டிப்பாக நாலாம் நம்பர் வந்து நாலாம் நம்பர் அடிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு நாலாம் நம்பர் ஆடிட்டாங்க. அதனால் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க நான் ஓப்பனாக சொல்லியிருந்தேன் என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான சான்சஸ் இந்த ட்ராவில் இருக்கும். அதை மட்டும்தான் நம்ம கால்குலேட் பண்ணமே தவிர வேறு எதையுமே பண்ணலை. அதனால தான் இன்றைக்கி நமக்கு சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்ம் வந்துருச்சா, ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும், அதில் மாற்றமே இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், வராமல் போகாது. அதே மாதிரி இங்கேயும் நம்ம மாற்றி சொன்னோம்னா இல்லை, அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும். எப்பயுமே வராத ஒன்றாம் நம்பர் இப்போ கொண்டாந்து கொடுக்குறேன்னா அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும், டக்குன்னு உங்களுக்கு அது வரப்போகுதுன்னு அர்த்தம். நான் இத்தனை நாள் ஒன் நேற்று கொடுத்தேனா முந்தா நாள் கொடுத்தேனா இல்லை தானே, அப்போ இன்றைக்கி தான் ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம். அப்போ நீங்கள் டக்குன்னு யோசிச்சிருக்கணுமா இல்லையா? ஒன்றாம் நம்பர் புதுசாக கொடுக்குறாங்க, டக்குன்னு வாங்கி வந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கொடுத்துட்டு எடுத்துருக்கலாம். சரிங்களா? அதை தான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். எனக்கு புதுசாக ஒரு நம்பர் வந்து அழகாக தெரிஞ்சிடும் இந்த மாதிரி தான் வரப்போகுது அப்படின்னு. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரில் அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு ட்ராவலையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? நம்ம வந்து கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து வந்து மறைச்சு நான் காமிக்கலைங்க பாருங்கள். நீங்கள் ஆல் போர்டு கொடுத்ததுலேயும் நம்ம என்ன சொன்னோம், ஆல் போர்டுலேயும் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே தாங்க வின்னிங் வரணும் அப்படின்னு. என்ன கொடுத்தாக்கா ஐநூற்றி பதினஞ்சு அப்படின்னு வரணும், ஐநூற்றி பதினேழுன்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஆறாம் நம்பர் ஒரே நம்பர் தான் மிஸ்ஸு. இல்லை நமக்கு கொடுத்த நம்பர் பாருங்கள், எல்லாம் பக்கம் பக்கம் நம்பர் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க பாருங்க. அஞ்சாம் நம்பரு ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஒன்று ஒரு நம்பர் தள்ளி ஏழாம் நம்பர் வந்தாலும் ஃபுல் டிஜிட் கிடச்சிருக்கும். இல்லை அதை விட்டு ரெண்டு நம்பர் தள்ளி கிடச்சிருந்தாலும் நமக்கு ஃபுல் டிஜிட் கிடச்சிருக்கும். தெளிவாக நான் சொல்கிற ஒவ்வொரு டாவிலையும் நமக்கு இதுதான் பேசிக்குங்க, இதான் ஆடுவாங்க. ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க, எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஒவ்வொரு கம்பெனியும் நமக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்கிற அந்த கணக்கு அந்த ப்ரிடிக்ட் தான் நமக்கு இங்கே மிகப்பெரிய ஒரு வின்னிங்காக மாறுது. சரி, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நம்ம கணக்கு அது போக இந்த கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி ஆடுவாங்க அதுதான் இங்கே மேட்ரு, வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் எடுக்க மாட்டாங்க, நல்லா உறுதியாக தெரிஞ்சுது, எடுக்கலை. அதுக்கு பதில் அஞ்சாம் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து எடுத்துட்டாங்க. ஏன்னா நேற்று நமக்கு அஞ்சு ரெண்டு நாள் அஞ்சாம் நாலாம் நம்பர் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, நாலு நாலுன்னு கொண்டு வந்தாங்க. மறுபடியும் நாலு நம்பர் கொண்டு வருவாங்களா, கொண்டு வர மாட்டாங்க. அதுக்கு பதில் என்ன பண்ணுவாங்க, அஞ்சாம் நம்பர் கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சூப்பராக கொடுத்தோம். அருமையான ஒரு மெத்தடில் ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் பர்ஃபெக்டான வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். ரெண்டு ட்ராமே மிஸ் பண்ணாமல் வைங்க, அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கன்ஃபார்ம். அதை தான் திரும்ப சொன்னேன். ஏன்னா சொல்லாமல் நான் கொடுக்கவே மாட்டேன். அதுவும் நான் புதுசாக ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வரேன் அப்படின்னா அது கண்டிப்பாக வரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்க, அதை முதல்ல புரிஞ்சுங்க. நம்ம எப்பயுமே வந்து இதனால் வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து அதிகமாக கொண்டு வரல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த அறுநூற்றி பதினொன்றுக்கு ஒன்றுக்கு நம்ம வந்து என்ன கொடுத்தோம், ஒன்றாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு மட்டும்தான். மற்றபடி எப்பயுமே அந்த எட்நூற்றி பதினொன்றுக்கு வந்து நம்ம மேலேருந்து அஞ்சுக்கு ஒன்று மூணுக்கு ஒன்றுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருச்சு. அது மாதிரி எப்பயாவது ரேராக தான் இந்த மாதிரி ஒன்றாம் நம்பர் கொண்டு வருவோமே தவிர மற்றபடி எப்பயுமே கொண்டு வர மாட்டோம். சரிங்களா? அதனால தான். அதே மாதிரி நாளைக்கு ஒன்றாம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும் வரும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நாளைக்கு என்ன தான் நம்பர்கள் ஆடலாம், ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இந்த மாதத்தினுடைய ஃபஸ்ட் ரிசல்ட். ஏன்னா போன மாதம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆடலை இல்லை, அதுக்கு பதிலாக நமக்கு பம்பர் ஆடிருந்தாங்க இல்லையா? பம்பர் ஆனதால நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி இல்லை. அப்போ நமக்கு அதை பேஸ் பண்ணி நமக்கு மறுபடியும் இன்றைக்கி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி இருபத்தி ஒன்று ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வருது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்பர் தாங்க உங்களுக்கு ட்ரையல் நம்பர் ஆடுனாங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஜீரோ ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ஆடுனாங்க. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். திரும்ப அஞ்சாம் நம்பர் வருமானா கிடையாது, எனக்கு வேறு மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் வேறு மாதிரி காமிச்சா எடுத்துங்க. அதே மாதிரி போன வாரத்துக்கு முதல்ல வர ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் என்னங்க ஆடுனாங்க, அதை பேஸை வச்சு ஏதாவது ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அதுவும் எப்போ ஆடினாங்கன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இருபத்தி ஆமாம் இருபத்தி ஏழாம் தேதி ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துச்சாங்கன்னா இல்லை, ஒரு வாரம் போயிருக்கு. ஒரு வாரத்தில் நமக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆடல, அதுக்கு பதிலாக வந்து பம்பர் ஆடிட்டாங்க. சரிங்களா? அப்போ எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் போன மாதம் ஆடிருக்காங்க. இந்த மாதம் ஆடலை, போன மாதம் வந்து நமக்கு பதினொன்றாவது மாதம் ஆடிருக்காங்க இருபத்தி ஏழாம் தேதி. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து நமக்கு நாளைக்கு வந்து ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினொன்று. சரிங்களா? ஏன் இரநூத்தி இருபத்தி ஒன்று தான் நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி அடித்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? பேசிக்காக இதான் இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆக அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் கொடுத்துருந்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நம்ம அந்த நம்பரை பேஸாக வச்சு மட்டும்தான் நான் கொடுத்தேன். வேறு எதையும் நான் அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வேறு எந்த நம்பருமே நான் பிரதானமாக இடம் பிடிக்கல. அதிகமாக அதை மென்ஷன் பண்ணி தான் கொடுத்தேன் நான். ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் கொடுத்தேன். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ரெண்டு நம்பர் சான்சஸ் இருக்குது. அதில் வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு முதல்ல கொடுக்குறேன். ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு என்னவோ மூணாம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக கிடைக்கிது. அஞ்சுக்கு மூணுன்னு வரணும், அப்படி தான் எனக்கு கிடைக்கிது. என்னோடய கணக்கு அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு வரணும். எனக்கு அது மாதிரி காமிக்குது. ஏன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு ஆடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல கிடைக்கிது, உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் ஏன்னா கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஏன்னா அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மேலே பாருங்கள், அஞ்சுக்கு மூணு கொடுத்துருக்காங்க இல்லையா, அது மாதிரி ஆடணும். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி அஞ்சுக்கு மூணு வரலன்னு என்னங்க பண்ணணும்னா எட்டாம் நம்பர் தான் வரணும். அதுவும் நமக்கு அங்கேயும் நமக்கு அதே பவர் தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவும் இல்லை. ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுனால ரெண்டு நம்பரும் சேர்த்தே தான் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறோம், மூணாம் நம்பரையும் சேர்ந்த மாதிரியே கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூணு அல்லது அஞ்சு, அது எட்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வரலாம், இல்லை முந்நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு வரலாம்.
எனக்கு அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏற்கனவே பாருங்கள் முந்நூற்றி அறுபத்தி முந்நூற்றி அறுபத்தி ஆறுன்னு வந்திருக்கு. அதே கணக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு வரலாம். எனக்கு அப்படி தான் வருது வாய்ப்பு. எனக்கு இருக்கான்னு பாருங்கள், இருந்த இடத்துங்க. அப்படி இல்லைன்னா எட்நூற்றி அறுபத்தஞ்சுங்க இருக்குல்ல, எட்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு நான் மாற்றி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ரெண்டு நம்பருமே எட்டு அல்லது மூணு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும், நாலாம் நம்பருங்க. நாலாம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக கிடைக்கிது. ஏன் நாலாம் நம்பர் கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஆறுக்கு நாலு தான் கொடுப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு அதுதான் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் இது ஃபேவராகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கே காமிக்குது. ஏன்னா நாலாம் நம்பர் வந்து திரும்ப நமக்கு அங்கே வரணும். அப்படி இல்லைன்னு எனக்கு அஞ்சாம் நம்பர், என்னங்க திடீர்னு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் கணக்கு வருது. சரிங்களா? ஏன்னா ஆறுக்கு அஞ்சு தான் வருது, எனக்கு வேறு எதுவும் வரல. சரி, அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்துட்டாங்கன்னா அதை ஆறுக்கு அஞ்சாக மாற்றுவாங்க, மாற்றாமல் விடவே மாட்டாங்க. கேஎலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதுதான் அதுதான் ரொம்ப முக்கியமாக பாருங்கள். ஆறுக்கு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆறுக்கு அஞ்சுன்னு கொடுத்து அதே மாதிரி அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி மறுபடியும் அஞ்சுக்கு ஆறுன்னு கொடுக்கணும், இல்லை அஞ்சுக்கு ஆறுக்கு அஞ்சுன்னு கொடுக்கணும். அஞ்சாம் நம்பர் எனக்கு திரும்ப அதே இடத்துல மேட்ச் ஆகுது. நம்ம வந்து எப்பயுமே என்ன சொல்கிறோன்னா, ஒரு கணக்கு வருது அப்படின்னு இந்த கணக்கில் என்ன காமிக்குதோ அதை அப்படியே வைங்க, அதான் வின்னிங் நம்பராக மாறுமே தவிர நீங்களாக ஒன்று புதுசாக வந்து வருமா வராதெல்லாம் யோசிக்காதீங்க. யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் தான் பிடிக்கும், அது நீங்கள் நடக்கவே நடக்காது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யோசிக்காமல் அப்படியே வைக்கணும். அப்போ தான் வின்னிங் நம்பர் தான் லக்கு. சரிங்களா? இந்த நம்பருக்கு இந்த நம்பர் வருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. நினச்சிங்கன்னா அது வராது. சரிங்களா? அப்படின்னு நினைக்கக்கூடாது. வர நம்பர் அப்படியே தான் கணக்கு வருது, அப்படியே வைங்க. அதான் ஆர்கானிக்காக வரும், ஆர்கானிக்காக அப்படியே வரும். நீங்களாக ஒன்று ப்ரிடிக்ட் பண்ணி நீங்களாக ஒன்று ஒன்று பண்ணி அதை நீங்கள் வச்சிங்கன்னா அது வராது. சரிங்களா? அது நல்லாவும் இருக்காது. அது என்ன கணக்கில் கொடுக்குதோ, ஆர்கானிக்காக என்ன கணக்கு வருதோ அதை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான வின்னிங்கு எடுத்து கொடுக்கும், வேறு எதுவும் கிடையாது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. சரிங்களா? உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால தான் இந்த நம்பர் கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு அது எப்படி வருதுன்றது பாருங்கள். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம கணக்கிலே வந்து செம்மையாக உட்காந்துரும். அப்படி உட்காரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி நாளைக்கு வந்து இந்த ஒன்றுக்கு ஆறு அப்படின்னு அடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதாங்கிறதையும் பாருங்கள். கொஞ்சம் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னா ஒன்றுக்கு ஆறு அப்படின்னு மேட்ச் ஆகலாம். அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஆறாம் நம்பரு. அதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கொடுக்கணும்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும் தான் திரும்ப திரும்ப காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரும் எனக்கு ரெண்டாம் நம்பர், இதுவும் எதிர்ச்சியாக வந்த நம்பர் தான். நான் பாருங்கள் ஒன்றுக்கு ரெண்டுன்னு வருது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏற்கனவே நமக்கு ஏன்னா இந்த நம்பர்லாம் வந்து நாமளாக எடுக்கக்கூடிய எடுக்கக்கூடிய நம்பர் கிடையாது. எல்லாமே வந்து அங்கேருந்து வர நம்பர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு. சரிங்களா? இந்த மாதம் எந்த பேட்டர்ன் எந்த ஸ்ட்ரெச்சால் ஆடுறாங்களோ அதே ஸ்ட்ரெச்சர் கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க, கொஞ்சம் கூட மாற்ற மாட்டாங்க. சரிங்களா? அது நல்லாவே தெரியும். ஏன்னு கேட்டுங்க, பாருங்கள், அஞ்சுக்கு ஒன்றா அஞ்சுக்கு ஒன்று மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா? மாற்ற மாட்டாங்க, அப்படியே தான் வைப்பாங்க. பாருங்கள், மூணுக்கு ஒன்றா ஒன்றுக்கு மூணு வச்சுட்டாங்களா? அஞ்சுக்கு ஒன்று இங்கேருந்து அதே அஞ்சுக்கு ஒன்று இங்கே வைக்கிறாங்களா? வைக்க மா மாற்ற மாட்டாங்க. ஒரு மாதம் என்ன ஆடுறாங்களோ அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே வருமே தவிர கொஞ்சம் கூட இந்த நம்பருக்கு இந்த நம்பர் மாற்றுவாங்களா? மாற்றவே மாட்டாங்க. அது அக்செப்டாக அப்படியே வருங்க. பாருங்கள், ஜீரோவுக்கு எட் மூணா ஜீரோவுக்கு எட்டு அப்படி தான் வரும். மாறவே மாறாது. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். அதனால தான் நம்ம வந்து ஒரு நம்பருக்கு இந்த நம்பர் வந்தால் அந்த நம்பர் அப்படியே கொடுக்குறது நம்ம மாற்றுறதே கிடையாது. காரணம் என்னென்னா இப்படி தான் ஆடுவாங்க. இதுதான் கேஎல். சரிங்களா? அதனால் நீங்கள் மாற்றாதீங்க. பாருங்கள் பாருங்கள், அஞ்சுக்கு ஆறு கொடுத்துருக்காங்களா? திரும்ப அஞ்சுக்கு ஆறு நம்ம கொடுக்கப்போ கொடுத்துருக்கோம் பாருங்க, கொடுத்து வந்தது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஆறுக்கு ஒன்பது. இந்த ஆறுக்கு ஒன்பதெல்லாம் கூட நமக்கு எக்ஸாக்டாக ஒரு என்னென்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் சாத்தியம் இல்லாமல் நமக்கு நமக்கு வந்து இந்த நம்பர் இதுக்கு வருமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருக்க கூட மாட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் எடுத்த நம்பர் அந்த மாதிரி ஏதாவது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒன்றுக்கு ரெண்டுன்னு இங்கே கணக்கு வருது. இப்போ ஒன்றுக்கு ரெண்டுன்னு கணக்கு வந்தால் நம்ம ஏற்கனவே ஒன்றுக்கு ரெண்டு வருதான்னதையும் பார்த்தோம்னா வரும். வந்துச்சுன்னா அது அப்படியே வந்துடும், மாற்ற மாறாது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தான் நீங்கள் மாற்றலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி தான் நம்ம இப்போ கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோக்கான வாய்ப்புகளும் இந்த டாவில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா அஞ்சுக்கு ஜீரோ, ஆறுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு ஜீரோ கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் வரும். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time நம்ம என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, வாய்ப்பு இருக்குதுன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது. இது போக நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு ஆறாம் நம்பர் உள்ளே வந்துட்டு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் நாலு நாலு நம்பர் கொடுக்குறேன் நாளைக்கு. நாலு நம்பர் கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. நாலு நம்பர் கொண்டு வந்துடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.